நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம kani's logsல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய சோம்பேறித்தனத்தை எப்படி ஒழிக்கிறதுங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம எல்லாருக்கிட்டேயுமே ஒரு சோம்பேறித்தனம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த சோம்பேறித்தனத்தை நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்க் ஒன்று வச்சுருப்பாங்க. காலையில் எழுந்திரிச்சோன்னே ஜிம்முக்கு போகணுன்பாங்க, பாட்டு கிளாஸ் போகணும்பாங்க, டான்ஸ் கிளாஸ் போகணுன்னு நினைப்பாங்க. பட் அதெல்லாம் ரெகுலராக பண்ண மாட்டாங்க. ஒரு நாள் பண்ணுவாங்க, ரெண்டு நாள் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுருவாங்க. கடைசி வரைக்கும் அவங்களால எதுவுமே ப்ராக்டிஸ் பண்ண முடியாமல் போயிடும். ஸோ இது மாதிரியான ஒரு விஷயம். அதே மாதிரி தான் வேலை செய்கிற இடத்துலையும் ஒரு வேலை கொடுக்குறாங்க அப்படின்னா அதை நாளைக்கு பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு வேலையை வந்து ரொம்ப பெண்டிங் வைப்பாங்க. அதனாலேயே அவங்களுக்கு வந்து நிறைய கெட்ட பேர் ஏற்படும் வேலை செய்கிற இடத்துல. ஸோ இதெல்லாம் எப்படி நம்ம சரி கட்டலாம் அப்படின்னு பார்க்கலாம். இன்றைக்கி பொதுவாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஆண்ட்ராய்டு ஃபோனை கையில் வச்சுக்கிட்டு இன்ஸ்டாகிராம்ஸில் ரீல்ஸ் பார்க்குறது, ஷார்ட்ஸ் பார்க்குறது, இது மாதிரி வந்து அதே மாதிரி வீடியோ கேம் விளாட்றது, இது மாதிரி நிறைய விஷயங்களில் டைமை வேஸ்ட் பண்ணுறாங்க. இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல. ஏதோ ஜாலியாக ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை முக்கால் மணி நேரம் நம்ம பண்ணலாம். பட் ஒரு நாள் முழுக்க வந்து இதே வேலையாக வந்து நம்ம இருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளோட ரொட்டீன் லைஃப்பில் நடக்க வேண்டிய அன்றாட சில விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா அது கெட்டு போயிடுது. இப்போ என்னோடய லைஃப்லேயே பார்த்துக்கிட்டிங்கன்னா நானே வந்து வீட்டில் சும்மா இருக்கிறேன் அப்படின்னா 24 மணி நேரம் செல்லை நோண்டிகிட்டு தான் இருப்பேன். ஸோ வந்து ஒரு வேலை செய்யணும். உதாரணத்துக்கு ஒன்றும் இல்லை, நம்ம டஸ்ட்பினில் இருக்கிற குப்பையை கொண்டு போய் குப்பை தொட்டியில் கொட்டணுன்னா கூட நம்ம உடனே அதை செய்ய மாட்டோம். காரணம் என்ன அப்படின்னா, செல்லை நோண்டிக்கிட்டே நம்ம வந்து டயத்தை வேஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நேரம் கடத்திக்கிட்டே இருக்கிறோம். இதனால தான் நம்ம வந்து எந்த ஒரு வேலையை எடுத்துக்கிட்டாலும், உதாரணத்துக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட் பண்ணணும், அல்லது நம்ம வீட்லேயே எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்னா கூட நாளைக்கு பண்ணிக்கலாம், அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை அவாய்ட் பண்ணிகிட்டே வருவோம். கடைசி வரைக்கும் அதை செய்யவே மாட்டோம். ஓகேங்களா? ஸோ இதை எப்படி நம்ம ஓவர் கம் பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் வந்து வீடியோ கேம் விளாடுங்க, அல்லது வந்து செல்லில் வந்து இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் பாருங்கள், எது வேணாலும் பண்ணுங்கள். பட் எல்லாத்துக்குமே ஒரு டைம் லிமிட் ஒன்று செட் பண்ணிக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 7 மணி அல்லது 8 மணி ஆகுது அப்படின்னா, இன்னும் 8:30 வரைக்கும் நான் வந்து வீடியோ கேம் விளாடுவேன், 8:30 வரைக்கும் நான் ரீல்ஸ் பார்ப்பேன், 8:30 ஆன உடனே நான் டக்குன்னு செல்லை தூக்கி போட்டு நான் என்ன பிளான் பண்ணியிருக்கனோ அந்த வேலையை செய்வேன் அப்படிங்கிறத ஒரு மைண்ட் செட்டாக நீங்கள் கொண்டு வரணும். ஓகேங்களா? அதே மாதிரி காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம பல்லு தேய்ப்போம். பல்லு தேய்ச்ச உடனே இந்த வேலையை செய்யணும், பல்லு தேய்க்கிறதுக்கு முன்னாடி இந்த வேலையை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேலையை செப்பரேட் பண்ணணும். அப்படி பண்ணால் தான் நீங்கள் வந்து அந்த விஷயத்தை எப்படினாலும் டெய்லி காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம பல்லு தேய்ப்போம். பல்லு தேய்க்காமல் நம்ம சாப்பிட மாட்டோம், குளிக்க கூட மாட்டோம். ஓகேங்களா? அப்படிங்கிறப்ப நான் எக்ஸசைஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து குளிக்கிறதுக்கு முன்னாடி நான் எக்ஸசைஸ் பண்ணிட்டு தான் குளிப்பேன் அப்படின்னு நீங்கள் அடமெண்ட்டாக இருக்கணும் அந்த விஷயத்தில். இப்போ இன்றைக்கி வந்து நான் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் டெய்லி நீங்கள் குளிச்சுட்டு தான் வேலைக்கு போவீங்க. ஆஃபீஸ் போகிறதா இருக்கட்டும், இல்லை எங்கே போனாலும் சரி குளிச்சுட்டு நம்ம போவோம். அப்போ நான் குளிக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக எக்ஸசைஸ் பண்ணுவேன், அப்படி எக்ஸசைஸ் பண்ணலைன்னா அன்றைக்கி நான் குளிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் செட்டில் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அப்படி ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா தான் அந்த வேலையை ரெகுலராக நீங்கள் பண்ண முடியும். டைம் கிடைச்சா போய் பண்ணுவோம், அப்புறம் பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கடைசி வரைக்கும் எக்ஸசைஸ் பண்ண மாட்டீங்க. ஆனால் லைஃப் லாங் என்ன புலம்புவீங்கன்னா, பண்ணணும்னு நினச்சேன் ஆனால் பண்ண முடியல, பண்ணணும்னு நினச்சேன் ஆனால் பண்ண முடியல, உடம்பு வெயிட் ஏறி போச்சு, எனக்கு தொப்பை விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி நம்மளை நம்மளே வந்து புலம்பிக்குவோம். ஸோ நான் இப்படி தான் வந்து பண்ணுறேன். நானும் வந்து பேசிக்கலாக ஒரு சோம்பேறி தான். ஏதாவது ஒரு வேலை செய்யணும் அப்படின்னா அப்புறம் பார்த்துக்கலாம்னு நினைக்கிற ஆள் தான். ஸோ நான் ஓவர் கம் பண்ணுறது இப்படி தான். ஸோ இது மாதிரி தான் காலைல எந்த எக்ஸசைஸ் பண்ண போகிறதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அதாவது டெய்லி வாக்கிங் போவேன் பார்க்குக்கு. ஒரு நாள் நம்ம பண்ணிவிட்டு இன்னொரு நாள் பண்ணாமல் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுவேன் அப்படின்னா, வாக்கிங் போயிட்டு வந்துட்டு தான் பல்லு தேய்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது பண்ணிக்குவேன். காலைல எந்திரிச்ச உடனே பல்லு தேய்க்கிறதுக்காம எந்திரிச்சு நம்ம பார்க்கில் போய் ஒரு 10-20 ரவுண்டு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் பல்லு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மைண்டில் வந்து ப்ரோக்ராம் பண்ணுறதுனால தான் இன்றைக்கி வரைக்கும் நான் வந்து 2 மாதமாக ரெகுலராக நான் வாக்கிங் போயிட்டுருக்கேன். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி நம்ம ரெகுலரைஸாக ஒரு விஷயத்தை பண்ணணும், நாளைக்கு பண்ணுறேன் நாளைக்கு பண்ணுறேன்னு நம்ம கிடப்பில் போடாமல் சோம்பேறியாக இல்லாமல் நம்ம டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும், ஒரு டாஸ்க் வச்சுக்கணும். இப்போ வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு வேலையை செய்ய போகிறேன், ஆனால் செல்லை நோண்டிகிட்டு இருக்கேன், அப்புறம் பார்க்கலாம் நம்ம மைண்டு சொல்லும். அப்போ என்ன ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னா டயத்தை பார்க்கணும். ஒரு 10 மணி ஆச்சா, சரி ஒரு 1/2 அன் ஹவர் நம்ம வீடியோ கேம் விளாடுவோம், இல்லை 1/2 அன் ஹவர் செல்லு பார்ப்போம். இந்த 1/2 அன் ஹவர் முடிஞ்ச உடனே செல்லை தூக்கி எறிஞ்சிட்டு அந்த வேலையை நான் செய்வேன் அப்படிங்கிற மைண்ட் செட்டு நம்மளுக்கு எப்பயுமே இருக்கணும். அதே மாதிரி நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, சில பேர் ஒரு வேலையை செய்ய ஆரம்பித்த உடனே அதுக்கான ரிசல்ட் நம்ம பெருசாக எதிர்பார்ப்போம். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா, நிறைய பேர் ஜிம்முக்கு போவாங்க, ஒரு 3 நாள் 4 நாள் போவாங்க. 4 நாள்லேயே வந்து உடம்புல இருக்கிற கொழுப்பெல்லாம் குறைஞ்சி தொப்பையெல்லாம் குறைஞ்சி 6 பேக் வரணும் அப்படின்னு அதை எதிர்பார்ப்பாங்க. பட் வந்து என்னங்கன்னா, குறைஞ்சபட்சம் ஒரு 3 மாதமாவது நம்ம உடம்பு வந்து எக்ஸசைஸ் பண்ண எக்ஸசைஸ் பண்ண அதோட கொழுப்பு கரையிறதுக்கு டைம் தேவைப்படும். பட் ஒரு நாள் 2 நாள் பண்ணிவிட்டு உடம்புல எந்த மாற்றமும் இல்லை, இதை பண்ணுறதே வேஸ்ட்டு அப்படின்னு நம்ம சைக்காலஜிக்கலாக மைண்ட் செட் ஆகிட்டு உடனே அந்த வேலையை விட்டுருவோம். ரெகுலராக ஒரு வேலையை பண்ணால் தான் அதுக்கான ரிசல்ட் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 3 மாதமாவது டைம் எடுக்கும். அதாவது ஒரு லாங்குவேஜ் கற்றுக்கிறதா இருக்கட்டும், உதாரணத்துக்கு ஒரு இங்கிலீஷ் கற்றுக்கிறீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு 3 மாதமாவது தேவை. இந்த 30 நாளில் நான் இங்கிலீஷ் கற்றுக்க போகிறேன் அதெல்லாம் வந்து வேஸ்ட்டு. ஸோ குறைஞ்சபட்சம் எந்த ஒரு இது பண்ணாலும், ஒரு கார் டிரைவிங்காக இருக்கட்டும் அல்லது இங்கிலீஷ் கற்றுக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து கரெக்டாக ப்ரொஃபஷனலாக அக்யூரேட்டாக நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னா குறைஞ்சது உங்களுக்கு ஒரு 3 மாதமாவது தேவை. அந்த 3 மாதமும் நீங்கள் ரெகுலராக அந்த வேலையை பார்க்கணும். அது ரெகுலராக பார்க்குறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம சோம்பேறித்தனத்தை தூக்கி எறியணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒவ்வொருத்துக்கும் ஒரு டைம் செட் பண்ணிக்கணும். இது வரைக்கும் நான் செல்லு பார்ப்பேன், இது வரைக்கும் நான் தூங்குவேன், இதுக்கப்புறம் நான் எந்த வேலை இருந்தாலும் அதை தூக்கி ஓரம் கட்டிட்டு நான் வந்து என்னோடய டாஸ்க்கை நான் கம்ப்ளீட் பண்ண பார்ப்பேன் அப்படிங்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இதுதான் சோம்பேறித்தனத்தை ஒழிக்கிறதுக்கான ஒரே வழி. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனல் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.